கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் ஏழாம் அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனம். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமாயிருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். இந்த மத்தேயு நற்செய்தியாளர் ஏழாம் அதிகாரம் ஒரு சிறப்பு வாய்ந்ததாக எழுதுகிறார். மலைப்பிரசங்கம் ஐந்தாம் அதிகாரத்திலே துவங்கி ஏழாம் அதிகாரத்திலே நிறைவு செய்கிறார். அதுல பதிமூன்றிலிருந்து அந்த அதிகாரம் முடிய மூன்று காரியங்களை பகிர்ந்து கொள்ளுகிறார். அதுல இரண்டு காரியங்கள், இரண்டு மரங்கள், இரண்டு வீடுகள் ஏற்கனவே காணொலியில் இந்த செய்தி பகிரப்பட்டது. இப்போ வாசிக்கப்பட்ட அந்த வசனம் இரண்டு வழிகளை பற்றி குறிப்பிடுகிறார். ஒன்று இடுக்கமான வழி, விசாலமான வழி. இடுக்கமான வழி, விசாலமான வழி பொருள் என்னன்னா, இடுக்கமான வழி வந்து ஒழுக்கமான வாழ்க்கை, விசாலமான வழி என்பது ஒழுங்கற்ற வாழ்க்கை. இதை நமக்கு இந்த இடுக்கமான வழி என்பது தொல்லைகளும் பிரச்சனைகளும் பாரங்களும் கவலைகளும் அணுகிற வழியிலே நாம் கடந்து செல்கின்ற போது ஆண்டவருடைய அனுபவத்தை, ஆழமான விசுவாசத்தை அறிந்து கொள்ள முடியும் இடுக்கமான வழியில் பிரவேசிக்கிற போது. ஆனால் இந்த விசாலமான வழியில நடக்கிற போது சந்தோஷம், சமாதானம் இதெல்லாம் இருந்தாலும் கூட போகக்கூடிய ஆண்டவருடைய நித்திய வீட்டுக்கு விசாலமான வழியில் சென்றால் போக முடியாது. அது பாதியிலே முடிவு வேற மாதிரி இருக்கும். நமக்கு வருத்தத்தை, ஏமாற்றத்தை கொடுக்கிற வாழ்வாக வழியாக இந்த விசாலமான வழி இருக்கும். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த இரண்டு வழிகள் ஆண்டவர் எதிர்பார்ப்பது இடுக்கமான வழியில் பிரவேசித்தாதான் ஆண்டவருடைய பாதையிலே கடக்க முடியும், பக்தியிலே வளர முடியும், ஜெபத்திலே வளர முடியும், வேதத்திலே வளர முடியும் என்பதை புரிய வைப்பதற்காக இந்த இரண்டு வழிகளை நமக்கு மையப்படுத்துகிறார். நாம், நீங்களும் நானும் எந்த வழியை நாம் தேர்வு செய்வோம்? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.